தொடர்ந்து thaipusam த்தை ஒட்டி Cuddalore மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் ஏராளமான பக்தர்கள் ஜோதி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன். வணக்கம் பாலகிருஷ்ணன். தற்போது வடலூர்ல கள தகவல்கள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்? குறிப்பாக காலையிலேயே 7 திரைகள் நீக்கப்பட்டு ஜோதி தரிசனம் காட்டப்பட்டதாக அண்மை தகவல்கள் நம்ம படித்தோம். இதை பற்றி கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் சூர்யா. வாதியற் பயிரை கண்ட போதெல்லாம் பாடினேன் என்று பாடிய வள்ளலார் பிறந்த கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான சபையை 1872ஆம் ஆண்டு வள்ளலார் நிறுவினார். அன்றைய தினம் முதல் ஜோதி தரிசனம் வந்து தானே முன்னின்று தொடங்கி வைத்து நடத்தி வருகிறார். அன்று முதல் வடலூர் சத்தியஞான சபையில் தை மாத பூச நட்சத்திரத்தன்று ஜோதி தரிசன பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு 153வது தைப்பூச பெருவிழா நேற்று கொடியேற்றத்தோடு தொடங்கியது. சத்தியஞான சபைக்கு நிலம் கொடுத்த பார்வதிபுரம் கிராம மக்கள் மேலதாளங்கள் முழங்க நேற்று சீர்வரிசை தட்டுகளுடன் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான ஜோதி தரிசன பெருவிழா இன்று காலை 6 மணிக்கு முதல் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. அப்போது கருப்பு, நீலம், பச்சை, செம்மை, பொன்மை, வெண்மை, கலப்பு திரை ஆகிய 7 திரைகளை விளக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. அப்போது அங்கு குவிந்திருந்த சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் மகா மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனை இரு கை கப்பி வழங்கினர். தொடர்ந்து இன்று காலை 10 மணிக்கும் பிற்பகல் 1 மணிக்கும் இதேபோல் இன்று இரவு 7 மணி மற்றும் இரவு 10 மணிக்கும் இதனைத் தொடர்ந்து நாளை அதிகாலை 5:30 மணிக்கு என 6 முறை ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட உள்ளது. ஜோதி தரிசன விழாவை காண கடலூர் மட்டுமின்றி சென்னை, திருச்சி, கோவை, சேலம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் குவிந்துள்ளனர். இதேபோல் புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, புதுடெல்லி உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று அதிகாலை முதலே வடலூர்ல குவிந்து வருகின்றனர். தைப்பூச ஜோதி தரிசன திருவிழாவை முன்னிட்டு கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் தலைமையில் 1500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் காவல்துறை சார்பில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதேபோல் சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றன. தைப்பூச பெருவிழாவை முன்னிட்டு வள்ளலார் தெய்வ நிலைய வளாகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் பக்தர்களுக்கு தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
வடலூர் வள்ளலார் தைப்பூச ஜோதி தரிசனம் குறித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.